மக்களே, நீங்க யாராவது சாண்ட்ரா இப்பெல்லாம் வந்து அந்த பிரஜினோட அந்த ஒரு சட்டையை வச்சிருப்பாங்கல்ல, இப்படி இப்படி பிடிச்சி வச்சுட்டு பாத்துருக்கீங்களா? இல்ல இல்ல. சோ அது மொக்கையா போகுதுன்னு தகவல் வந்துட்டோம், அந்த சென்டிமெண்ட் எல்லாம் வேக் ஆகலன்னு தகவல் வந்துட்டோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயம் சாண்ட்ரா வந்து தொடக்குறாங்க. அதாவது சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து அவங்க என்ன உருப்படியா பண்ணாங்கன்னா ஒண்ணுமே இல்லை. அவங்களா அதே ஃபர்ஸ்ட் வீக் வந்து Bigg Boss வந்து ஒரு டாஸ்க் ஒன்று சீக்ரெட் டாஸ்கை கொடுத்தாங்க. அது Bigg Boss டீம் வந்து ஆக்சுவலாக அவங்கள பூஸ்ட் பண்ண பார்த்தாங்க. அது வந்து யாரா இருந்தாலும் சபரி அவர்களுக்கு கொடுத்திருந்தாலோ, கனி அவர்களுக்கு கொடுத்திருந்தாலோ, ஏன் Divya அவர்களுக்கு கொடுத்திருந்தாலோ வெறித்தனமா பண்ணியிருப்பாங்க. விக்கல் விக்ரம் அவர்களுக்கு கொடுத்திருந்தா கூட அது வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி சாண்ட்ரா என்னத்தை பண்ணாங்க அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அழுகிறது, அடுத்தவங்களை பத்தி பின்னுக்கு கேவலமா பேசுறது, அப்புறம் வந்து இந்த தன்னுடைய கஷ்டங்கள் அப்படின்ற பேர்ல கதை கதையா விடுறது. இன்னைக்கும் ஒரு கதை, Bigg Boss இவராட்டா வேற முடிவு எடுத்திருப்பேன், அதை எடுத்திருப்பேன், இதை எடுத்திருப்பேன்னு இதை பார்த்துட்டு காண்டாகிட்டாங்க போல இருக்கு இவங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க, கேரளால இருக்கிறவங்க. அப்புறம் இந்த தமிழ்நாட்டுல இவங்களோட ஒரு வீடு ஒன்று இருக்குல்ல, அங்க பக்கத்துல இவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் காண்டாயிட்டாங்க போல இருக்கு, வச்சு செஞ்சிருக்காங்க. சரி, அதான் ஒரு நல்லவங்களை பத்தி பின்னுக்கு பேசினா என்ன நடக்கும், நம்மளோட உண்மையான முகத்தை கிழிச்சு விட்டுருவாங்க பிடிச்சு. ஸோ சாண்ட்ரா வந்து Divya Ganesh அவர்களை பத்தி தொடர்ந்து கேவலமா பேசுறது. அதே நேரத்துல திவ்யாவின் தரம் எங்க தெரியுதுன்னா, இவ்வளவு கேவலமா பண்ற சாண்ட்ரா Divya அவர்களுக்கு பின்னுக்கு Divya அவர்களை பத்தி தப்பு தப்பா பேசுது. சரி வா பேசலாம் எல்லாருக்கும் முன்னாலே அப்படின்னா ஓடுது. அது பொய்யான ஒரு வருத்தத்தை சொல்லி போட்டு, பெண்களுக்கு மாதம் வருமல்ல, அது பொய்யான ஒரு வருத்தத்தை சொல்லி போட்டு ஓடுது. அதை ஒரு யூஸ் பண்ணிக்கிட்டு ஓடுது. ஸோ அப்ப இப்படி கேவலமா பண்ற சாண்ட்ரா அங்க ஒருக்கா கூட சாண்ட்ராவை பத்தி தப்பா சொல்லாத Divya அங்க. அப்ப கூட அந்த பொண்ணு நேத்து சொல்லிச்சு, சாண்ட்ரா கொண்டுனா நான் வந்து நிப்பேன் அப்படின்னு. இதுதான் Divya. சரி, அப்ப இந்த வீடியோல எல்லாத்தையும் பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Divya vs Sandra அப்படின்னு வரைக்குள்ள ஈவன் Divya கூட போட்டி போடுறது கூட தகுதி இந்த சாண்ட்ராக்கு இருக்கான்னா இல்ல. எப்படி பார்த்தாலும் இல்ல, திறமையிலும் இல்ல, நல்ல குணத்திலும் இல்ல, அழகுலையுமே வந்து இல்ல. சரியா? ஸோ Divya அவங்களுடைய 100% எஃபெக்டா டாஸ்கா இருக்கட்டும், பேச்சு திறமையா இருக்கட்டும், வீட்டு வேலைகளா இருக்கட்டும், Bigg Boss ஐ மதிக்கிறதா இருக்கட்டும், நல்ல பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே Divya அவர்கள் 100% பெஸ்டா இருக்காங்க. ஆனா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் இது எல்லாத்துலயுமே ஜீரோ. சாண்ட்ரா எதுல பெஸ்ட் அப்படின்னா பொய்கள் சொல்றது, முதுகுக்கு பின்னுக்கு பேசுறது, கூட இருந்த குழி பறிக்கிறது, தீயவர்களோட சேர்றது, இப்ப நடிக்கிறது, இதுதான் சாண்ட்ராவுக்கு கைவந்த கலை. ஸோ சாண்ட்ரான்றது ஒரு தீய சக்தி, திவ்யான்றது ஒரு நல்ல சக்தி. அப்ப இது மக்களுக்கு அந்த நடத்தை மூலமே தெரியுது. அடுத்தது நேத்து கூட பிரஜிங்கிட்ட Divya அவர்கள் சொல்லுவாங்க, இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டாங்க போல இருக்கு, பட் what ever என்ன நடந்தாலும் நான் வந்து சாண்ட்ரா கொண்டுனா நான் முதலாவது ஆளா அவங்களுக்காக நிற்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்ப இதை வந்து பிரஜின் மட்டும் பார்க்க மாட்டாரு, இத்தனை கோடி மக்கள் பார்ப்பாங்க. அப்ப Divya அவர்கள் சாண்ட்ராவோடக்கு வந்து ஒரு நல்லதை தான் பண்றாங்க. ஆனா அந்த சாண்ட்ரா என்ன பண்ணுது, இத்தனை கோடி பேர் பாக்குற இதுல ஒரு பொண்ணை பத்தி, அதுவும் அவங்க எவ்வளவோ ஸ்ட்ரகிள் லைஃப்ல ஃபேஸ் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த பொண்ணை பத்தி என் கணவனை யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னு அது வேற ஏதோ எல்லாம் ட்ரை பண்ணிச்சு சாண்ட்ரா. வேற இது புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துதான் பண்ணது. அந்த பொண்ணு பாவம், Divya பாவம், Divya க்கு அது தெரியாது. அவ்வளவு கேவலமா பண்ணிச்சு. Divya வை அழிக்கணும்னு தான் இவங்க பண்ணாங்க. கேட்டா புருஷன் வெளியில கேட்டா சொல்றான் கேம், it's game ஆண்டு. அதான் அந்த பொண்டாட்டிக்கு தெரியாம நடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப கூட நடிச்சு கொண்டிருக்கு. அந்த அமித் என்ற அடிமை கிட்ட சொல்லி கொண்டிருக்கு. சரியா? சோ அப்ப பார்க்கக்குள்ள சின்ன குழந்தைகளுக்கே தெரியும் Divya ன்ற கோபுரமும் சாண்ட்ரான்ற ரெண்டாவது பீடையும் இருக்கிற டிஃபரெண்ட் என்னன்றது மக்களுக்கு வந்து தெரியும். சரிங்களா? இது வந்து சாண்ட்ரா பேசாம அந்த கேட்டுக்கு அந்த பரணி வந்து சீசன் 1ல ஓடுவார்ல, அது மாதிரி சாண்ட்ரா ஏறி குதிச்சு ஓடிட்டு இருந்தேன்னா சாண்ட்ராக்கு வர்ற ஒரு நெகட்டிவிட்டி வந்துட்டு இனிமேல் வராம இருக்கும். ஆனா இருக்க இருக்க கேவலமா இருக்கு. சாண்ட்ராவோட மூஞ்சியை பார்த்தாலே ஏதோ பேயோட மூஞ்சியை பாக்குற மாதிரி இருக்கு. சத்தியமா மக்களே, அந்த ஒரு பேய் படங்கள்ல இல்லைன்னா அந்த ஃபீமேல் வில்லியெல்லாம் நடிப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு அந்த எக்ஸ்பிரஷனை வந்து கொடுக்க சொல்லுவாங்க வில்லி மாதிரி. இப்ப சாண்ட்ரா சும்மா இருந்தாலே அது வில்லி மாதிரி இருக்கு. இன்னைக்கு நாமினேஷன் டைம்ல எல்லாம் நிக்கிக்குள்ள கூட சாண்ட்ராவோட மூஞ்சில அவ்வளவு இது வில்லி. ஏன்னா மனசுல அவ்வளவு வன்மம், அழுக்கு. அப்ப அந்த மனசு அழுக்காரிக்குள்ள எவ்வளவு மேக்கப் போட்டாலும் அந்த மூஞ்சியெல்லாம் அந்த வன்மம் வந்து வந்துடும். அது சாண்ட்ராவோட மூஞ்சியை பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு சொல்லுவாங்கல்ல அந்த ஒரு பேயோட அந்த ஒரு இது மாதிரி வன்மம், அந்த ஒரு வில்லனுக்கு இருக்கிற அந்த இதே ஒண்ணு. சரியா? உதவாது, வீட்டுக்கும் உதவாது, நாட்டுக்கும் உதவாது. இதோட பிள்ளைகள் பார்த்துட்டு வந்து செருப்படி கொடுத்தா நல்லா இருக்கும். அது சரியா? இந்த வீக் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு இல்லை அப்படின்னா இந்த வீக் போனாலே நல்லா இருக்கும். இந்த வீக் டபுள் எவிக்ஷன்னா அமித்தையும் சாண்ட்ராவையும் அனுப்பி விட்டா நல்லா இருக்கும். ஸோ பட் what ever, Divya ன்றவங்க கோபுரம், அவங்களுக்கு ஈக்குவலா, அதாவது Divya வோட கால் தூசிக்கு கூட இந்த சாண்ட்ரா வராது. சரிங்களா? இது வந்து ஓவரால் நடக்கிற விடயங்களோட என்னுடைய ஒரு முடிவு மக்களே. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த சாண்ட்ரா பத்தி தெரிஞ்சவர்கள், கூட வேலை செஞ்சவர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் கஷ்டம் இல்லை, அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கே ஆட்கள் இருந்திருக்கு அப்படின்னு மாதிரி தான் சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அப்போ எவ்வளவு தூரம் சாண்ட்ரான்றவங்க ஒரு பக்கம் வந்து ஏழ்மை காட், இன்னொரு பக்கம் வந்து அந்த பயந்த மாதிரி மூஞ்சியை வச்சிருப்பாங்க அந்த காட், இன்னொரு பக்கம் முதுகுல குத்துறது. நேருக்கு நேர் வா பேசினா பேச வராது. ஆனா ஒவ்வொரு இதுலையும் போய் வந்து அடுத்தவங்கள்ட்ட தப்பான ஒரு இன்ஃபுளுன்ஸை பண்ணுது, கேமரா முன்னிக்கு மக்களுக்கு தப்பான ஒரு இன்ஃபுளுன்ஸை கொடுக்குது. பாக்குற மக்கள் என்ன முட்டாள் நினைச்சிருக்கியா? அமித் ஒரு முட்டாள் அப்படின்னா எல்லா மக்களும் ஒரு முட்டாளா இருப்பாங்களா? என்ன சாண்ட்ரா இது? ஓகே மக்களே, நான் பேசுற விடயங்கள் எல்லாம் இந்த சாண்ட்ராவோட பிள்ளைகள் வந்து நிக்க வச்சு கேட்டா தரமா இருக்கும். பாப்போம் என்ன கதைன்னு. மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.